Hi friends, good morning, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்கப்பா? என் உடம்பு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் சரியாயிட்டிருக்கு. எல்லாருக்கும் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, எல்லோரும் சாமிக்கு பூஜைக்கு ரெடி பண்ணிகிட்ருப்பீங்க. இங்கே பாருங்கள், நம்ம கெஸ்ட் வந்து கத்திகிட்ருக்காங்க. அவங்களுக்கு பிஸ்கெட் வைக்கலான்னா பிஸ்கெட் வந்து நேற்று தான் ப்ரொஃபஷ்னலாக வாங்கிட்டு வந்தேன். அந்த பாக்ஸ்குள்ளே இருக்க அடியில் வச்சிட்ருக்காங்க, எடுக்க முடியல. அது வைக்கலன்னு வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அதை எடுத்து வைக்கணும். இன்றைக்கி வந்து நான் வீடெல்லாம் எதுவும் துடைக்கலப்பா. நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்து கிரகணம் இருக்கிறதுனால அப்பையும் துடைக்கணும். அதனால உடம்பு கொஞ்சம் டயர்டாக இருக்கிறதுனால வீடு துடைக்கல. சும்மா அப்படியே சாமி ரூம் மட்டும் துடைச்சிட்டு விளக்கு வைக்கலான்னு பார்க்குறேன். விளக்கு வச்சே நாலு அஞ்சு நாள் ஆயிடுச்சுப்பா. பாருங்கள், இன்னொருத்தரும் வந்துட்டாங்க. இப்போ அவங்களுக்கு அந்த பாக்ஸ்லேருந்து உள்ளேருந்து எடுத்து வைக்கணும், இல்லைன்னா கத்திக்கிட்டே இருப்பாங்க. அதனால சும்மா சாமி ரூம் மட்டும் தொடச்சிட்டு இன்றைக்கி விளக்கு வைக்கலான்னு பார்க்குறேன். இன்றைக்கி பிரதோஷம் வேறு. உடம்பு ரொம்ப படுத்திருச்சுப்பா. இன்னமும் க்யூராக ரொம்ப முழுசாக இன்னும் சரியாயிடுச்சுன்னு சொல்ல முடியாது. சளி பயங்கரமாக பிடிச்சிட்ருக்கு. இந்த நாலு நாள் ஜுரம் வந்ததுலேயே உடம்பு இன்னும் ரொம்ப டல்லாகிடுச்சு, ரொம்ப வீக் ஆகிடுச்சு. அதனால் இதுக்கு மேலே கொஞ்சம் உடம்பு ரெடி பண்ணுறதுக்கு உண்டான வேலைகளை பார்க்கணும். ஆனால் இவ்வளோ ஒஸ்ட்டாகும்னு நினைக்கல நான். நான் ஏதோ சாதாரணமாக சளின்னு நினச்சிட்டேன். ஆனால் பார்த்தா ரொம்ப முடியல, சொல்கிறது எப்படின்னு தெரியல, அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு. நேற்று தான் போயிட்டு பூஜை செலவெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். பாருங்கள் என் சாமி ரூம் எப்படி இருக்குன்னு. விளக்கு வச்சு அஞ்சு நாள் ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் எல்லாம் தொடச்சிட்டு விளக்கு வைக்கணும். பிரதோஷம் சாயந்தரம் கோயிலுக்கு போகணும். சாமி ரூம் மட்டும்தான் துடைக்க போகிறேன். மற்ற வேலை கிச்சனில் நடந்துகிட்ருக்கு, வாங்க காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கேஸ் எல்லாம் தொடச்சிட்டேன், பாத்திரம்லாம் கழுவி வச்சிட்டேன். இப்போ வந்து இங்கே என்ன இருக்குன்னா, இது வந்து பாருங்கள் கோதுமை ரேஷனில் வாங்கிட்டு வந்த ரெண்டு கிலோ கோதுமை. அது இன்றைக்கி கழுவி காய வைக்கணும். இது வந்து பாதாமும் திராட்சையும் ஊற வச்சது. திராட்சை மட்டும் நான் இப்போ ஒரு நாலு சாப்பிட்டுட்டேன். இது வந்து ஃப்ரெஷ் பால் காய வச்சு வச்சுருக்கேன். சமைக்கிறது என்னன்னு தெரியல, பார்க்கணும். பாருங்கள், இது ரசம் சூடு பண்ணி வச்சுட்டேன். இது நேற்று மிச்சான சாதம். இது தம்பி தம்பிக்கு நான் டீ வச்சு குடிச்சிட்டு அவனுக்கு வச்சுருக்கேன். அவன் தூங்கிட்டுருக்கான். எழுந்த உடனே அவனுக்கு சூடு பண்ணி கொடுக்கணும். நேற்று பாருங்கள் சாமிக்கு பூ வாங்கிட்டு வந்தது. ரோஸ் இது ஐம்பது ரூபா. சாமந்தி ரெண்டு ஒரு ஒரு மாறுன்னு சொல்லுவாங்க, அது அறுபது ரூபா. இது ஒரு அறுபது ரூபா, ரெண்டு முழம் சாமந்தி, ஒயிட் வெள்ளை சாமந்தி. இது மாலை சாமிக்கு.
எல்லாம் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து குளி குளிச்சுட்டு மட்டும் சாமி ரூம் மட்டும் தொடச்சிட்டு விளக்கு வைக்கலான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னால் துடைக்க முடியாது, அதுவும் இல்லாமல் உடம்பு ரொம்ப டயர்டாக இருக்குது. ஆனால் நம்மளுக்கு உடம்புக்கு ஏதாவது முடியாதப்போ தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் இன்றைக்கி பிரதோஷம், வெள்ளிக்கிழமை, என்னால் எதுவும் செய்யாமல் இருக்க முடியாது. விளக்கு வச்சே நான் ஒரு அஞ்சு நாள் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். யார் கண்ணு வச்சாங்களோ என்னமோ தெரியல, என்னால் ஒன்றுமே செய்ய முடியாத மாதிரி ஆயிடுச்சு. சரி இருக்கட்டும், பாஸ்ட் is past. அதனால் அதை இப்போ கொஞ்சம் ரெடி ஆகிட்டோம். இதுக்கு மேலே நம்ம வேலையை ரொட்டீனாக செய்யறதுக்கு உண்டான வேலையை பார்ப்போம். ஓகேவா? பாருங்கள், ப்ரொஃபஷனல்லாம் வாங்கிட்டு வந்து அப்படியே இருக்குது, எடுத்து வைக்கல, இன்னும் எடுத்து வைக்கணும். அதுதான் இந்த பாக்ஸில் இருக்குது பிஸ்கெட், அடியில் இருக்குது, அதனால் அதை எடுக்க முடியல என்னால். காலையிலேயே க பிரித்தேன், ஆனால் அடியில் இருக்கிறதுனால என்னால் எடுக்க முடியல. அதனால தான் கத்திகிட்டு இருக்கும்போது வைக்க முடியல. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இதுக்கு மேலே வீடியோ கண்டினியூவாக போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். என் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.